பெருகும் பேரன்பினால் தோன்றும் பெருங்கருணையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 363வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 364வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். அன்று நீவிர் கேட்கச் சொன்ன வரத்தை யான் கேட்க மறுத்தேன். மன்னராகிய உமது வற்புறுத்தலால் பின்னொரு நாளில் அவற்றை கேட்பதாக பின்னர் யான் ஒப்பியதை மன்னராகிய நீவிர் ஏற்றீர் என்று கைகேயி தயரதனிடம் பேசுதல். பாடல் எண் 364. உடனே யான் கேட்கவில்லை உம்மிடத்தில் வரம் அவையே, கடமை செய்யும் வீரனைப் போல் காதல் உண்மை தரம் அமைத்தேன். திடமாய் நீர் சொல்லியும் யான் தீர்மான உரம் அமைத்தேன். அடம் பிடித்தீர் அஃது அதனால் ஆகும் நாள் பிறகு அமைத்தேன். இதுவே அந்த 364வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உடனே யான் கேட்கவில்லை உம்மிடத்தில் வரமவையே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். பேச்சு மூச்சற்று தரையிலே வீழ்ந்து கிடந்த மன்னராகிய உம்மை காப்பாற்றிய காரணத்தால் மகிழ்ச்சி அடைந்து என்னை நோக்கி நீவிர் கேட்கச் சொன்ன அந்த இரண்டு வரங்களையும் யான் உடனேயே உம்மிடத்தில் கேட்டுவிடவில்லை. கடமை செய்யும் வீரனைப் போல் காதல் உண்மை தரம் அமைத்தேன். அந்த வரங்களை அளிப்பதற்கு தயாராக மன்னராகிய நீவிர் இருந்த நிலையிலும் கூட யான் அவ்வாறு உடனேயே கேட்காமல் போர்க்களத்திலே தாய் நாட்டிற்குரிய கடமையை செய்யும் கடமை மிக்க வீரனைப் போலவே யானும் மன்னவராகிய உம்மேல் கொண்டிருந்த உண்மையான காதலின் தரத்தினை வெளிப்படுத்துவதற்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு என்ற எண்ணம் கொண்டு யான் உம்மேல் கொண்ட உறுதியான காதலின் காரணத்தால் நாட்டினை காக்கும் வீரனைப் போலவே காதலனை காக்கும் காதலில் உறுதியே மிகுந்த காதலியாக செயல்படும் உள்ள உறுதியினை கொண்டு நின்றதால்.
திடமாய் நீர் சொல்லியும் யான் தீர்மான உரம் அமைத்தேன். மன்னராகிய நீவிர் உறுதியாக அவ்வரங்களை கேட்டே தீர வேண்டும் என்று மிகவும் வற்புறுத்தி சொன்ன பின்னும் கூட உம்மேல் யான் கொண்ட காதலின் தீவிரத்தால் அந்த வரங்கள் எதுவும் வேண்டவே வேண்டாம் என்று உரம் மிக்க உறுதியான எனது பதிலினை தீர்மானமாகவே மன்னராகிய உம்மிடம் உரைத்தேன். அடம்பிடித்தீர் அஃது அதனால் ஆகும் நாள் பிறகமைத்தேன். ஆயினும் மன்னரே, நீவிர் மீண்டும் வரத்தை கேட்டே தீர வேண்டும் என்று என்னிடம் கெஞ்சி அடம்பிடித்த காரணத்தால் பிறகு ஒரு நாளில் அவ்வரங்களை யான் கேட்டு அடைவதாக சொல்லி உமது வார்த்தைக்கு சம்மதித்தேன் என்றாள் கைகேயி. இதுவே 364வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 365வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.